வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம அடுப்பங்கரை சமையல் சேனல்ல ரேஷன் பச்சரிசியை யூஸ் பண்ணி சிக்கன் தலப்பாகட்டிபிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
அல்லு அல்லு ஆ போடு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, எடுத்து எடுத்து சாப்பிடு.
இந்த திண்டுக்கல் தலப்பாகட்டிபிரியாணி நார்மலாக சீரக சம்பா அரிசியில் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ரேஷன் பச்சரிசியை யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். வாங்க இந்த திண்டுக்கல் தலப்பாகட்டிபிரியாணி ரேஷன் பச்சரிசியில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்யறதுக்கு 1/2 கிலோ ரேஷன் பச்சரிசி, 3/4 கிலோ பண்ணை வளர்ப்பு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் எவ்வளோ மெஷர்மெண்ட்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதெல்லாம் ஒரு ட்ரை பேனில் வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், மல்லித்தலை, புதினா இலை இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதோட மெஷர்மெண்ட்டையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பார்த்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான ரேஷன் பச்சரிசியை நான் இந்த டம்ளரில் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருட்களை எல்லாம் ஒரு ட்ரை பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மசாலா பொருட்கள்லாம் ஆறட்டும், அப்புறமா அதை நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மல்லி, புதினா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஆறுன மசாலா பொருட்களையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச ரேஷன் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. கரெக்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன சைஸ் பிரியாணி பாத்திரம் இல்லை, அதனால் நான் குக்கரை யூஸ் பண்ணி தம் போட்டு தான் செய்ய போகிறேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் பிரியாணி பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய், நெய் சேர்த்து நல்லா சூடு ஏறட்டுங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடு ஏறின உடனே பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கருகாமல் லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மல்லி, புதினா இலை இந்த விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுடரையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை கொஞ்சம் சேர்த்து கூடவே தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. கூடவே மல்லி, புதினா இலையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணோம். இப்போ தான் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம வந்து 3/4 கிலோ பண்ணை நாட்டுக்கோழி வளர்ப்பு இதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ மூடி போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த பண்ணை நாட்டுக்கோழி வேகும். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு பக்கமாக ஊறி இருந்த ரேஷன் பச்சரிசியை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா தண்ணி சுண்டி வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி சுண்டினதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு எலும்புச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, தம் போடுற பதம் வந்துருச்சு. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அந்த குக்கரை தூக்கி அப்படியே அந்த தோசைக்கல் மேலே வச்சு கொஞ்சமாக புதினா மல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம வாழை இலையை சேர்த்து நல்லா மூடிடுங்க. வாழை இலையை நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அது மேலே வெயிட்டு வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து தம்மு உடச்சிங்கன்னா அருமையான ரேஷன் பச்சரிசியை யூஸ் பண்ணி செஞ்ச திண்டுக்கல் தலப்பாகட்டிபிரியாணி ரெடி ஆகிடும். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வரும். சேம் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி டேஸ்ட் கண்டிப்பாக இருக்குங்க. இதே போல் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ரேஷன் பொருட்களை யூஸ் பண்ணி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். தயவு செஞ்சு அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, எடுத்து எடுத்து சாப்பிடு.